அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan.
நான் உங்க ராஜு.
ஸோ என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. நம்ம வந்து கலக்கல் ஸ்டார் வந்து முடிச்சிட்டோம்.
ஆமா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஸ்டாருக்கு உண்டான சிலபஸ் படி நீங்கள் வந்து படிச்சுட்டு இருப்பீங்க.
கண்டிப்பா.
ஸோ என்னடா இது ரெண்டு நாளாக சாருங்களை காணுமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ம்.
கொஞ்சம் வந்து பர்சனலாக சடன் கமிட்மெண்ட் வந்ததுனால வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. அதனால தான் உங்களுக்கு அந்த லைவ் டெஸ்ட்டு மற்ற எல்லா வீடியோவும் உங்களுக்கு கொடுத்துட்ருப்போம். ஆனால் ரெண்டு நாள் ரெண்டு நாள் நாங்கள் அவைலபிள் இல்லாதனால நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எங்கே ராஜு சார் கிருஷ்ணன் சார் காணுமே அப்படின்ட்டு.
அதான், அதான்.
ஸோ ஒன்றும் கிடையாது. ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்கனால கொஞ்சம் அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கோம். பட் உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு என்னென்ன என்னென்ன தேவையோ அதை வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மிஸ் ஆகுதுங்க சார் அப்படிங்கிறது மட்டும்
ஆமா, ஆமா. ஒரு எனர்ஜி மிஸ் ஆகுது அப்படின்னு நெறைய பேரு கேட்டிருக்காங்க.
நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க.
ஆ, ஆ.
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு கொடுக்க முடியாத இடத்துல சூழ்நிலையில் அங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தேன் நான்.
ம்.
ஓகேங்களா?
ம். இன்னும் ஒரு நாள் தான்.
ஒன்றும்
அதுக்கப்புறம் கன்டினியூவா ஃபயரா ம்.
ஆ உங்களுக்கு ஃபயர் எப்பவும் போல இருந்துட்டு தான் இருக்கும். அந்த மோட்டிவேஷன் மிஸ் ஆகும்.
ம், ம்.
ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எங்கே இருந்தாலும் நம்ம வந்து கொடுத்துருவோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இப்போ லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வினிதா மேடமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சாரும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம். மோகன் சார். ம்.
நீங்கள் அதை படி கண்டினியூ பண்ணுங்கள்.
ஓகே.
உங்களுக்கு தேவையான டிப்ஸ் வீடியோ, கைடன்ஸ் வீடியோ உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
சரி, ஓகே. ஒன்றும் இல்லை, நல்லபடியாக தொடர்ந்து படிங்க.
ம்.
அதேமாதிரி கலக்கல் ஸ்டார், ஓகேங்களா? இந்த கலக்கல் ஸ்டாரில் வின் பண்ண, ஓகேங்களா, அந்த வின்னர் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன்.
Super, super.
அந்த லிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் பேசி கொடுக்கணும் அப்படிங்கிறனால தான் அந்த லிஸ்ட்டு கொடுக்காமலே இருந்தேன்.
ம்.
ஓகேங்களா? சரி, ஏன்னா எடுத்து வச்சாச்சு.
ஓகே, ஓகே.
ஓகே, நம்ம ஒரு வீடியோவாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ இந்த கலக்கல் ஸ்டாரில் வின் பண்ண எல் எல்லாருக்குமே வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லாத்துக்கும். ம். சொல்லுங்க, சொல்லுங்க. வாழ்த்துக்கள். ஆ.
ஸோ டோட்டலாக எவ்வளோ பேர் எழுதியிருந்தாங்கன்னா மூவாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட வந்துட்டாங்க.
கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு சம்திங். ம், ம்.
ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்லாம் இந்த தடவை எடுத்து எடுத்திருந்தீங்க.
ம், ம்.
ஓகேங்களா? நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. ஃபைவ் ஸ்டாரும் ஃபயராக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா?
அதான், அதான். இன்னும் சம்திங் ஒரு நூறு, நூறு நாள் தான் இருக்கு.
ஸோ நூறு நாள் தான் இருக்குது.
ம், ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த நூறு நாளை வந்து சரியாக வந்து நீங்கள் பயன்படுத்திக்குங்க. ஓகேங்களா? டே பை டே உங்களுக்கு உண்டானது ஃபயராக நம்ம என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு தான் இருப்போம். ஒரு மூணு நாள் நான் வந்து அவைலபிள் இல்லை.
ம்.
ஓகேங்களா? இருந்தாலும் உங்களுக்கு தேவையானது என்னவோ அதை நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இன்னமும் கொஞ்சம் வந்து உங்களை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும் பொறுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்கெங்கே இருக்கோ நாங்கள் கொடுத்துட்றோம்.
ம்.
மற்றபடி உங்களுக்கு ஃபயராக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து பயங்கரமாக வந்துடும். சரிங்களா?
Okay, okay.
ஆனால் லைவ் டெஸ்ட் எதுவுமே மிஸ் ஆகாது. அந்த அந்த டேக்கு உண்டான லைவ் டெஸ்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். அதேமாதிரி தமிழுக்கும் லைவ் டெஸ்ட் வந்து என்னென்னதுன்னா
ஆமா. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, தமிழ்ல வந்து இப்ப நைன்த் சிலபஸ் நைன்த் புக்க வந்து குடுத்துருக்கிறோம் நாம. ஆக்சுவலா வந்து ஒண்ணு டூ அஞ்சு இயல் மட்டும் தான் சார் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த கலக்கல் ஸ்டார்ல உண்டான base point.
five star sir
Fire star. Sorry fire star.
sir மறந்துட்டேன். ஃபைவ் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா ஸ்டார் நிறைய வருதுன்னு எனக்கே sometimes confuse ஆகிருக்குது.
ஆ. ஆமாமா. golden star, super ஸ்டார் அப்படின்ட்டு. ஆ.
இப்போ வந்து ஃபைவ் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து தமிழில் இயல் ஒன்று டு அஞ்சு.
ம்.
ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா எது எது ரொம்ப முக்கியமாக படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இது வந்து
ம்.
மொத்தம் ஒன்று டூ அஞ்சு ஏழுங்க சார். அதில் ஒவ்வொரு ஏழுக்கும் உண்டான சிலபஸ் பேஸ் பண்ணி நிறையா இந்த நைன்த் புக்கில் நிறையா வருது.
ஆமாம், என்னென்னங்கிறது சொல்கிறோம். அதாவது எப்படின்னா எல்லாமே தான் படிக்கணும்.
ஆ.
அதாவது ஒவ்வொரு கலைச்சொற்களும் இயலுக்கு பின்னாடி இருக்கிறது படிக்கணும், மொழித்திறன் பயிற்சி படிக்கணும், பொருள் தருக படிச்சுதான் ஆகணும்.
ம். ம்.
இதெல்லாம் அதே மாதிரி இலக்கணம். இலக்கணத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மொத்தம் இதில் வந்து இந்த தன்வினை பிறவினைகள்லாம் இருக்கும்.
ஆமாமா.
ஓகேங்களா? வேற என்ன இருக்குது?
அப்புறம் தொடர் இலக்கணம்னு ஒண்ணு வரும்.
ஆ தொடர் இலக்கணம் வந்து உங்களுக்கு தன்வினை பிறவினைகள் தான் வரும்.
அடுத்தது வல்லினம் மிகும் இடம் மிகு ஆமா.
துணை வினைகள் ஒன்று வரும்,
ஆமா. அதுல தனி வினை, கூட்டு வினை அப்படின்ட்டு வரும்.
அதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம்
அது எல்லாம் பார்த்தீங்கன்னா, வல்லினம் மிகும் இடம். எந்தெந்த இடத்துல மிகும் அப்படின்ட்டு நம்ம இலக்கணம் கிளாஸ்ல நிறைய சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வல்லினம் மிகா இடம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாமா.
அதான் இந்த சந்திப்பிள்ளை ப பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான்.
ஆ.
ஓகேங்களா?
ம்.
வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆ இடைச்சொல் உரிச்சொற்கள் இருக்குது.
அப்புறம் இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்ட்டு. ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் சிலபஸ் ரிலேட்டடாக, அதாவது இந்த யூனிட் செவன் சிலபஸ் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த
ம். திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிறத விட, தமிழ் மொழியின் சிறப்ப பத்தி விளக்கமா அந்த லெசன்ல நெறைய இருக்கும்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம்.
ஆமா.
அந்த பாடத்துக்கு வந்து சார் வந்து டெப்த்தாகவே கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ஆக்சுவலாக சாரோட லைவ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டைரெக்டாக வெள்ளிக்கிழமை இருக்கும்.
ஆமா.
வெள்ளிக்கிழமை ஒரே லைவாக இது எல்லாமே சேர்த்து ஒரே லைவாக உங்களுக்கு கொடுப்பாரு. பட் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஆம். ஆமா. அது இருநூறா இருக்கலாம், ஐநூறா இருக்கலாம், எவ்வளோ வேணா இருக்கலாம். ஆனா ஒரே வீடியோல இந்த அஞ்சு ஏழுக்கு உண்டானது ஐநூறு எடுத்துரலாம்.
ஐநூறு சார், ஐநூறு ஏப்பா அஞ்சு ஏழு ஐநூறு கொடுப்பாரு சார், கொடுப்பாரு.
<chuckles>
ஏன்னா மூணு ஏழு இரநூறு முந்நூறு கொடுத்தாரு.
<chuckles> ம்.
ஸோ அஞ்சு ஏழுங்கும் போது அது நைன்த்து தமிழுங்கும் போது கொடுத்துருவாரு.
ம்.
உங்களுக்கு இருந்தாலும் எல்லா பாயிண்ட்டும் கவர் ஆகுற மாதிரி தான் சார் எடுப்பார்.
ம்.
முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே கவர் பண்ண. அதுவும் திராவிட மொழி குடும்பங்கிறது டெப்த்தாகவே சார் எடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா.
ஏன்னா அது டைரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுது. திராவிட மொழி குடும்பம்ட்டு டைரெக்டாகவே இருக்குது நமக்கு திராவிட மொழியில் இதோட சிறப்பு அப்படின்ட்டு.
ட ஆமாமா. ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அதில் வந்து என்னென்ன இருக்குன்னா
அதுல பார்த்தீங்கன்னா, தென் திராவிடம், நடு திராவிடம், ஆதி திராவிடம், வட திராவிடம் அப்படின்ட்டு அத பிரிச்சிருப்பாங்க. அதுல முக்கியமான பேஸ் பண்ணி நெறைய இருக்கு.
இருக்குது, அந்த கான்செப்டெல்லாம் இருக்குது.
ஆமா. அதுல வளரும் செல்வத்தில பார்த்தீங்கன்னா, அந்த கலைச்சொற்கள் கொஞ்சம் அதிகமா ஆமா.
அது கொஞ்சம் பார்த்துங்க. கலைச்சொற்கள் வந்து நம்ம பிறமொழி சொற்கள் வந்து தமிழாக்கம் பண்ணுறது இருக்குது.
ம்.
ப்ளஸ் இந்த வல்லினம் மிகுமிடம் மிகாமிடம் வந்து கன்ஃபார்ம் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து சார் வந்து சந்திப்பிலையும் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமா. ம்.
ப்ளஸ் வல்லினம் எங்கெங்கே மிகு மிகாதுங்கிறது மாதிரி நமக்கு வந்து பொருந்தாத சொல்லியும் கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
அப்புறம் பாரதிதாசன் சம்மந்தமாக உங்களுக்கு
இந்த குடும்ப விளக்கு அஞ்சாவது இயல்ல பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன பத்தி தனியா ஒரு கவிதை நூலே இருக்கு.
ம் முக்கியமானது அறநூல்களில்
அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ் தான். அதே பதினெட்டு கீழ்க்கணக்கு நூல்ல பார்த்தீங்கன்னா, சிறுபஞ்ச மூலம் அப்படின்ட்டு அறநூல்கள். இது வந்து ச ஏழாவது யூனிட்ல சிலபஸ்ல ஏழாவது யூனிட்ல அறநூல்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ்ல இது எடுத்திருக்காங்க. சரிங்களா?
கவர் ஆகுது. அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு திருக்குறள்லாம் இருக்குது.
கவர் ஆகுது. ம்.
திருக்குறள் நல்லா பார்த்துக்கணும்.
ம்.
இந்த அஞ்சு ஏழு வந்து திருக்குறள் இருக்கும், புக் பேக்கு, மொழித்திறன் பயிற்சி, ஏன்னா நீ அதே மாதிரி பட்டமரம் அப்படின்ட்டு கவிஞர் தமிழ்
அதுக்கு உண்டான அணி என்ன அப்படிங்கிறதும் பார்த்துக்கலாம். ம். தமிழ் ஒலி. அதாவது புதுச்சேரியை சேர்ந்தவரு. பாரதிதாசனோட ஸ்டூடண்ட் அவரு. ம்.
ம் ஓகேங்களா? அவர் ஏன்னா அவர் டைரெக்டாக சிலபஸ் இருக்கிறார்.
ம்.
தமிழ் மொழிங்கிறது டைரெக்டாக சிலபஸ் இருக்கிறாரு.
ஆமா. ம்.
அவர் இதெல்லாம் படிச்சுக்கணும். ஓகேங்களா? நான் இது சொன்னதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் இது ஃபுல்லாக படிச்சுக்கணும்.
ம். ம்.
ஜிகே பொறுத்த வரைக்கும் நாலே பாடங்கள் தான். இந்த நாலு பாடங்களும் ரொம்ப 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 முக்கியம்.
கண்டிப்பா.
ஸோ எப்பவும் போல் நான் திரும்பவும் சொல்கிறேன், நேற்று கூட வினிதா மேடம் வந்து சொல்லியிருப்பாங்க, ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம ரிவிஷனுக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும், எப்படி ஜிகே வந்து ரிவிஷன் பண்ணலாம், எப்படி படிச்சது மறக்காமல் இருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி.
ம்.
என்னன்னா நம்ம கொடுக்குற ஒவ்வொரு லைவ் டெஸ்ட் பாருங்க, இப்போ கூட வந்து பாருங்க வினிதா மேடத்தோட லைவ் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கோம்.
ம்.
கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஒரு பாடத்தை கொடுத்துருப்பாங்க.
ஆமா.
ஸோ என்னன்னா அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அதே தான். இப்போ ராஜு சார் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எடுக்கிற தமிழ் இலக்க இலக்கணம் இல்லை எல்லாமே சேர்ந்து சார்ந்தது இருக்கட்டும், அதே மாதிரி மோகன் சார் எடுக்கக்கூடிய அந்த பாடத்துக்கான கேள்விகள், அதோட எக்ஸ்பிளனேஷன்.
ம்.
ஏன்னா சார் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு கதை வடிவத்திலே ஒரு லைவ் டெஸ்ட் வைப்பார். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுனா தான் உங்களுக்கு புரியும்.
ம்.
அதை அட்டன் பண்ணிட்டு இந்த டெஸ்ட் நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை நடக்கிற அந்த டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. வெள்ளிக்கிழமை டெஸ்ட் நடக்கிறதுல ஒன்றுமே இருக்காது.
கண்டிப்பா.
ப்ளஸ் அதுலேயுமே உங்களுக்கு தெரியாத கேள்விகள் இருந்தாலுமே கூட அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓவரால் அந்த பாடத்துல இருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் போட்டுருவீங்க.
இந்த வே ஆஃப் ஸ்டடி அப்படிங்கிற மெத்தடே இவங்களுக்கு கொஞ்சம் புதுசாவே இருந்திருக்கும். ஓ!
புதுசாகவே இருக்கும்.
இப்படியும் படிக்கலாம். ஓ! இப்படி கூட எந்திரிச்சு படிக்கலாம் அப்படிங்கிற நெறைய ஆ.
ஆமாம், நம்ம KRISHOBA ACADEMYல மெஜாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தோன்னா லைவ் டெஸ்ட்டு ப்ளஸ் டெஸ்ட்டு.
ம். ம்.
ஏன்னா வெறும் பிடிஎஃப் டெஸ்ட் மட்டுமே எழுதிட்டு இருக்க முடியாது. பிடிஎஃப் டெஸ்ட் எழுதும்போது என்ன தப்புங்கிறது நம்ம போய் எடுத்து பார்க்கறதுக்கு தயங்குவோம். இல்லை நமக்கு டைம் கிடைக்காது.
ம், ம்.
இது யாராவது நம்ம என்ன தப்பு நம்ம ஒரு கெஸ் பண்ணுவோம் இதான் ஆன்சர்ன்ட்டு, அதை நம்ம என்ன நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு புக்கில் எடுத்து பார்க்கறது சலுப்படுவோம்.
ஆமா.
இதே ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம மைண்டில் நிற்கும்.
ஆமா. அதுல அ அதுல தப்பா சொல்லும்போது நமக்கும் கொஞ்சம் ஆ.
அதில் ம் மைண்டில் நிற்கும். இந்த மேடம் இப்படி இப்படி சொன்னாங்க, சார் இப்படி சொன்னாங்கன்ட்டு மைண்டில் நிற்கும்.
ம். ம்.
இன்னொன்று என்னென்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு கிளாஸாக எல்லாரும் சேர்ந்து அட்டன் பண்ணும்போது ஒரு டீமாக ஒரு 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 கிளாஸில் உட்காந்துருக்க ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே லைவ் டெஸ்ட்டில் அவ்வளோ பேர் அட்டன் பண்ணுவீங்க, ஆன்சர் போடுவீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிப்பீங்க, ப்ளஸ் மேடம் வந்து சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈவன் நிறைய பேர் ஆஃப்லைனில் நிறைய பேர் அட்டன் பண்ணுறீங்க.
ம்.
எப்போ வேணால் ஃப்ரீ டைம் எடுத்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒரு பாடத்தை ரிவிஷன் பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு யூடியூப்பில் நீங்கள் ஜஸ்ட் அந்த ஒரு பாடத்தை போட்டு லைவ் டெஸ்ட் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லேருந்து லைவ் டெஸ்ட்லேருந்து அவ்வளோ இருக்கும். அதை போட்டு நீங்கள் கேட்டாலே ரிவிஷன் பண்ண மாதிரி தான்.
ம்.
அவ்வளோ தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஒரு பாடத்தில். ஏன்னா படித்த பாடத்துலேருந்து தான் கேள்விகள் இருக்கும். ஒரு பாடமாக யாரெல்லாம் டெஸ்ட் வைக்கிறாங்களோ எங்கே வேணால் நீங்கள் போய் அட்டன் பண்ணலாம். நம்ம இதுலேயும் கொடுத்துக்குறோம், நீங்கள் நல்லா தரமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
ம்.
ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஃபைவ் ஸ்டாரில் வந்து வின் பண்ண எல்லா மாணவர்களுக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி டிஸ்கிரிப்ஷனில் அந்த வின்னர் லிஸ்ட்டோட இது வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
கலக்கல்ஸ்.
ஸோ யார் யாரெல்லாம் வந்து எவ்வளோ ஸ்டாருங்கிறது நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதாவது தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே இருக்கிறவங்களாம் ஃபைவ் ஸ்டார், அதே மாதிரி தொண்ணூறு சம்திங்கில் இருக்கிறவங்களுக்கு ஃபோர் ஸ்டாரு, எயிட்டி சம்திங்கில் இருக்கிறவங்களுக்கு த்ரீ ஸ்டாரு, செவன்ட்டி சம்திங்கில் இருக்கிறவங்களுக்குலாம் டூ ஸ்டார்.
ம், ம்.
அது கம்மி இருக்கிறவங்க நான் எடுத்துக்கல. அதே மாதிரி மார்க் தப்பாக என்ட்ரி பண்ணவங்களும் எடுத்துக்கல. அது கடைசி பேஜில் கொடுத்துருக்கேன் யார் யார் தப்பாக என்ட்ரி பண்ணியிருக்கீங்கன்ட்டு. டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் மெம்பர்ஸ் கிட்ட நீங்கள் பண்ணீங்க. நான் எழுபதுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும் தான் நான் லிஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஸ்டார் வாங்கின எல்லாத்துக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் யார் யார் எவ்வளோ ஸ்டார் வந்து இப்போ வரைக்கும் அந்த கவுண்ட் படி வாங்கியிருக்கீங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் டோட்டல் ஸ்டார் வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த ஃபைவ் ஸ்டார் நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க, கலக்கல் ஸ்டார் நீங்கள் முடிச்சிட்டீங்களா இல்லையா, நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கீங்க அப்படிங்கிறது போடுங்க.
ம். ம்.
ஆனால் புலம்பக்கூடாது. எனக்கு இந்த ஏதாவது ஸ்டேட்டஸ் நீங்கள் போடுங்கன்னா புலம்புற ஸ்டேட்டஸ் நீங்கள் போட, சார் நான் படிக்க முடியல அதை போடக்கூடாது. சார் நான் இதை முடிச்சிருக்கேன், இதை பண்ணிட்டு இருக்கேன், இதை நான் பண்ண போகிறேன், இப்படி தான் இருக்கணுமே தவிர ஐயோ நான் முடியல சார், நான் விட்டுட்டேன் சார், பண்ணிட்டேன் சார், தயவு செஞ்சு அந்த மாதிரி போடவே போடாதீங்க. அது உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சார் இதை நான் இது வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன், இப்போ இதை நான் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே இதை பண்ண போகிறேன், அப்படி தான் இருக்கணும். அதை மைண்டில் வச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மற்றவங்க கமெண்ட் உங்களுக்கு உத்வேகமாக இருக்கும். உங்க நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். ஓகேடா, நம்ம மனசில் இருக்கிறத நம்ம சொல்லிட்டோம், அடுத்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு தெரிஞ்சு நீ அஞ்சு மணிக்கு டெஸ்ட் டெஸ்ட் வச்ச என்ன, பன்னெண்டு மணிக்கு கூட நாங்கள் ரெடி அப்படிங்கிற அளவுக்கு இவங்க ரெடி ஆயிட்டாங்க.
ஆ ரெடி ஆகிட்டீங்க.
ஆமாம்.
ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த ஸ்டார் வந்து கண்டினியூ பண்ணி படிச்சுட்டே வாங்க, கூடவே இருக்கும்.
ம்.
ஏப்ரல் முடிகிற வரைக்கும் தவழ்ந்து தவழ்ந்து உருண்டு பிறண்டு வந்து தான் ஆகணும். எல்லாமே வந்து கடைசியாக அந்த ரெண்டு மாதம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றியை நோக்கி கொண்டு போகிற ஒரு பாதையாக இருக்கும். நான் தான் சொல்கிறேன்ல, நம்ம காட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க. இந்த காட்டிலிருந்து மெயின் ரோடு போகிறதுக்கு வழிகள்லாம் கரெக்டாக இருக்காது. அங்கங்கே மேடு பள்ளம், நாமளாக வழியை உருவாக்கி நாமளே தான் போய்க்கணும். மெயின் ரோடை பிடிச்சிட்டோம்னா அங்கேருந்து நமக்கு பிரச்சனையே கிடையாது. யார் எவ்வளோ வேகமானா ஓடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரோடு ரோ மே ரோடாக இருக்கும், நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பட் அங்கே காட்டுக்குள்ளேருந்து வெளியில் வர்றது தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கு. அதை கைட் பண்ணுறது தான் நாங்கள் இருக்கோம். இப்படி வாங்க, இப்படி வாங்க, இதில் ஏறுங்க, இதில் நில்லுங்க, இப்படி வாங்க அப்படின்னு நம்ம வந்து கைட் பண்ணுறோம். நம்ம ஈஸியாக உள்ள வெளியிலேருந்து வர்றதுக்கு.
ம்.
புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அதுக்கப்புறம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கைடன்ஸே தேவையில்லை. அந்த ரெண்டு மாதம், கடைசி ரெண்டு மாதம் ஓடினா மே மாதம் ஜூன் மாதம் ஓடிடுவீங்க நீங்கள். அவ்வளோ ஸ்பீடாக சூப்பராக ஓடிடுவீங்க வித் ரிவிஷனோடவே. புரியுதுங்களா? அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இந்த காட்டுக்குள்ளே வரப்ப ஒருத்தர் ஜம்ப் பண்ணி வருவீங்க, ஒருத்தர் மெதுவாக வருவீங்க, ஒருத்தர் உட்காந்து தான் அந்த கல்லை தாண்டுவீங்க. எல்லாரும் ஒரே மாதிரி எல்லாரும் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பீங்க. அப்போ அவங்களே அவங்களையும் இவங்களையும் பார்த்து கம்பேர் பண்ணிக்காதீங்க. நான் வந்துட்டு இருக்கேன்னா, நான் தவழ்ந்து வந்துட்டு இருக்கேன்னா, நவந்து வந்துட்டு இருக்கேன்னா, மூவ் பண்ணி வந்துட்டு இருக்கேன்னா தான் இருக்கணுமே தவிர நான் அங்கேயே உட்காந்துட்டேன்னா அப்படிங்கிறது பார்த்துங்க.
ம்.
நான் அங்கேயே உட்காந்து என்னால் முடியல, நான் ரிட்டர்ன் திரும்பி போகிறேன். திரும்பி போகணுன்னாலும் உங்களுக்கு அதே பாதை தான். திரும்பி போனால் மட்டும் சந்தோஷமா இருக்க முடியுமா? முடியாது. அதே கஷ்டம், அதே எல்லாமே இருக்க தான் செய்யும். அது நம்ம இப்படி போனாலாச்சும், நம்ம ஃபார்வர்டாக போனாலாச்சும் நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணலாம், ஒரு சக்ஸஸை நோக்கி போகிறோங்கிற அந்த ஒரு திருப்தி, மனசு திருப்தி இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையை நம்மளை வந்து கண்டா கொண்டு போகும், வெற்றி கொண்டு போகும்.
வெற்றிக்கு வழி கொடுக்கும்.
ஓகேங்களா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது, நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ராஜி சார் வந்து தனியாக ஒரு வீடியோ பற்றி கொடுக்குறேன்னாரு. நான் சொன்னால் ஒரே இதாக கொடுத்துடலாம், டைம் கிடையாது, நான் எல்லாமே படிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு.
ம். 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 ஆமாம்.
ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து இது நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம், ஒன்று ஒன்றா வந்து இது பண்ணுறோம். ஓகேங்களா? லைட்டஸ்ட் ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா வினிதா மேடம், மோகன் சார் போயிட்டே இருக்கும். நான் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடுங்க.
ம்.
ஓகேங்களா? ராஜி சாரோட லைவ் வந்து டேரெக்டாக உங்களுக்கு ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று டு அஞ்சு டோட்டல் லைவாக இருக்கும். பட் அடுத்த வா வாரத்துலேருந்து டோட்டல் லைவாக இருக்குது, ரெண்டு லைவாக பிரித்து கொடுப்போம்.
ஆமாம்.
இந்த தடவை மட்டும் டோட்டல் ஒரே லைவாக இருக்கும்.
ஒரே லைவ். அதான் அதான் வெள்ளிக்கிழமை அதில் அந்த டைம் சொல்லிடலாம். வெள்ளிக்கிழமை காலையில் சொல்லிடலாம்.
அதை நான் இன்ஃபார்ம் அப் அப்போ இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம்.
ம். ம். ம்.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை டெலிகிராம் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம், நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம்.
ம்.
சரிங்களா? இல்லைனாலும் ஆஃப்லைனில் அட்டன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ அடுத்தடுத்த ஸ்டாருக்கு தொடர்ந்து படிங்க, நம்பிக்கையாக படிங்க. நாங்கள் இருக்கோம், நாங்கள் இருக்கோம், KRISHOBA ACADEMY team இருக்குது. ஓகேங்களா?
கண்டிப்பாக.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி வேற சொல்லணுமா சார்?
வேற இல்லைண்ணா, ஆல் the best தான்.
ஓகேங்களா, வேறு ஒன்றும் கிடையாது.
ஆ.
உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை, தொடர்ந்து படிங்க.
ம்.
ஓகேங்களா?
அடுத்து லைவ் இவரது இருக்கு. ம்.
சாரோட லைவ் இருக்குது, வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள்.
ம்.
ஸோ கண்டிப்பாக மோட்டிவேஷன் மிஸ் பண்ணியிருப்பீங்க, நல்லாவே தெரியுது.
ம்.
ஒன்றும் கிடையாது, தொடர்ந்து படிங்க. ஓகேங்களா? நாங்கள் கூட எப்பயுமே சப்போர்ட்டிவாக இருப்போம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன்.
நான் உங்கள் ராஜு.
Thank you.
Thank you.